வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் நம்ம சியோங் பொங்கு அப்புறம் நம்ம ஃபயர் கிங்கு இவங்க ரெண்டு பேர் கூடயும் சேர்ந்து பிளட் லார்ட்னு சொல்லப்படுற அந்த ஒரு டீமனிக் கல்ட்டை சேர்ந்த ஒருத்தனோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவனும் ரொம்ப ஃபியர்ஸா சண்டை போடுவான். அதுலயும் இவங்க மூணு பேரையும் ஈஸியாவே சமாளிப்பான். இதுல ஒரு கட்டத்துல இவனை தோக்கடிக்கிறதுக்காக தன்னோட ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணிட்டு நம்ம ஃபயர் கிங் அத்தோட கீ டிப்ரிவியேஷன் ஆகி கீழே விழுந்துருவாரு. ஆனா இந்த பிளட் லார்டை தோக்கடிச்சிட்டாங்கன்னு இவங்கெல்லாம் நினைக்கும் போது அவன் திருப்பி எந்திரிச்சு வருவான். அப்படி எந்திரிச்சு வந்தவன் கூட நம்ம ஜின்னும் சியோங் பொங்கும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுவாங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் விழுகிற நிலைமை வரும். அப்ப இவங்க எல்லாரையும் இவன் கொல்லலான்னு முடிவு பண்ணுவான். அந்த நேரத்துல தான் நம்ம ஸ்வாட் செயின்ட் என்ட்ரி கொடுப்பாரு. ஜாங் ரிச்சு தான் அந்த ஸ்வாட் செயின்ட். ஏஜ் ரெக்ரஷன் ஆகி அவர் இந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல இருப்பாரு. இப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த பிளட் லார்ட் அவர் கூடயும் சண்டை போட்டு அங்க இருந்து தப்பிச்சும் போயிடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப நம்ம ஜின்னு இந்த சண்டைலாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் போது டக்குன்னு எக்கச்சக்க பேர் பின்னாடி இருந்து வருவாங்க. திரும்பவுமா அப்படின்னு நம்ம ஜின் நினைக்கும் போதுதான் வரவங்க எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்களா. ஓஹோ, இவங்க நம்ம ஆளுங்க, நம்ம ஆளுங்க தான் இவ்வளவு லேட்டா வராங்க. ஏண்டா தமிழ் படத்துல வர போலீஸ்காரங்களாடா நீங்க, எல்லா சண்டையும் முடிஞ்சோடனே வர்றதுக்கு இப்ப வரானுங்க பாரு அப்படின்னு சொல்லி இவனுங்க எல்லாரையும் பார்த்து நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாரும் வந்து நின்றுவானுங்க. இப்பதான் நம்ம ஜின்னுக்கு ஒரு யோசனை வரும். அடா ஆமா, இந்த ஜாங் ரிச்சு தான் அபாட்டை கொன்னுட்டான் தான் இவனுங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க எல்லாருக்கும் ஜாங் ரிச்சு அபாட்டை கொல்லலைன்றது இன்னும் தெரியல. அப்படின்னா நான் தான் இது எல்லாத்தையும் புரிய வைக்கணும். ஆஹா, நான் போய் இவனுங்க எல்லார்ட்டையும் பேசி புரிய வைக்கிறேன். போற போக்குல ஒரு பொது சேவை பையன் பண்றதுன்றது என்னோட பொது வாழ்க்கையில சகஜம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் பேசலாம்னு நினைக்கும் போது டக்கு இந்த ஜாங் ரிச்சு, ஏ தௌசண்ட் ஃபேஸ்டு ஃபாக்ஸ் சாங்ஹோ எப்படி இருக்க, உன்னோட கால் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். அட பைத்தியக்காரா, ஏண்டா இங்க உன்னை காப்பாத்துறதுக்காக நான் என்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு இந்த மாதிரி போய் பேசுறியே, அதுவும் உன்னை விட வயசுல பெரியவர்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசலாமா, அவருக்கு கால் போயிடுச்சுன்னா நீ அதை வேற இந்த மாதிரி சொல்லி கலாய்க்கிறியே, நீ எல்லாம் இறக்கம் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ஜின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த சாங்ஹோவும் முன்னாடி நடந்து வருவாரு. இப்ப நம்ம ஜின்னு, ஆ சாரிங்க சாரிங்க, இவன் இந்த மாதிரி ஆள் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் அந்த மாதிரி ஆளு தான், அவன் கொஞ்சம் பைத்தியக்காரன், நீங்க ஒன்றும் கண்டுக்காதீங்க, ஏண்டா இப்பவே போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேள்றா, என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு மாத்தி மாத்தி ஜாங் ரிச்சு கிட்டையும் சாங்கோ கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்ப இந்த சாங்கோ முன்னாடி நடந்த வந்துட்டு, நான் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாரு. ஆமா, உன்னை சந்திச்சு உண்மையிலே ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் நீ நல்லா இருக்கேன்றதை பார்க்கறதுல சந்தோஷம்தான், நீ தான் கண்டிப்பா என்னைய ஃபர்ஸ்டே கண்டுபிடிப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரு. ஆமா, எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா தான் இருந்துச்சு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க தான் இது எல்லா தப்பையும் பண்ணீங்கன்னு நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
பா உனக்கு வயசாயிடுச்சுப்பா, அதனாலதான் இந்த மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஸ்வாட் செயின்ட் இந்த பக்கமும் அவரும் இருந்தாலும் நீங்க இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணதுனால மட்டும்தான் என்னால எல்லாத்தையுமே பண்ண முடிஞ்சிச்சு. நீங்க மட்டும் கிராண்ட் மாஸ்டர் மேஜோங் ஹாக் நீங்க ஒருத்தர் இல்லைன்னா நான்லாம் வந்து உயிரோட கூட இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னுக்கு டக்குன்னு இது புரிய வரும். மேஜோங் ஹாக்கா, இந்த பேரை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே, ஆஹ் இது அந்த சியோங் புங்கோட தாத்தா பேராச்சே, இவரா ஜாங் ரிச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நீங்க அந்த அசாசினுக்கு அப்படி ஒரு ட்ரிக் பண்ணியிருந்தீங்களே, அவனை கூட ஒரு இடத்துல அடைச்சு போட்டிருந்தீங்களே, அவனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்பதான் நம்ம ஜாங் ரிச்சு, அதாவது நம்ம ஸ்வாட் சைண்டுக்கு ஞாபகம் வரும். ஓ அவனா, ஆமா ஆமா அவனையும் நான் அடைச்சு வச்சேன்ல, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஸோ அப்பதான் இவங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிருக்கும். இவங்க யாரு, இவங்க வந்து ஜாங் ரிச்சுவை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்க யாரு வந்து அந்த அபாட்டை கொன்னதுன்னு நினைச்சாங்களோ அதுவே தப்பு, இது எல்லாமே வந்து உண்மையிலே பண்ணது வேற ஒரு ஆளுன்றது இப்பதான் இவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். நம்ம ஸ்வாட் சைன்ட்டும் இது எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டு எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு அட்லீஸ்ட் இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லார்ட்டையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் எல்லாத்தையும் அவரால் தனியா பண்ண முடியல. இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் போயிடுச்சு. இப்ப நம்ம சாங்கோவும் இதே விஷயத்த தான் சொல்லுவாரு. இந்த பக்கம் இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கிறப்ப நடுவுல ஒரு பீஸ் குறுக்க நின்னுகிட்டு இருக்குல்ல நம்மால ஜீனு, ரெண்டு பக்கமும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பான் முகத்தை. என்ன இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாள் பழகின ஆளுங்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. இன்னமும் நம்ம ஜின்னு இவர் தான் ஸ்வாட் சைட்டுன்றத தெரிஞ்சுக்காமே இருக்கானா. நம்ம ஜின்னுக்கு அது ஒரு டவுட்டாவே இருக்கும். உடனே கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க கொஞ்சம் உங்க கான்வர்சேஷன்ல குறுக்க தடை போடுறதுக்கு மன்னிச்சுக்கணும், ஆனா ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லுவான். உடனே அவர் சொல்லுவாரு, ஆ கேட்டுக்கோ அப்படின்னோடனே நம்ம ஜின்னு கேட்கலான்னு போவானா, பார்த்தா பின்னாடி எல்லாரும் அப்படியே முறைச்சு நம்ம ஜின்னையே பார்த்துக்கிட்டே இருப்பானுங்க. அடே ஏன்டா இப்படி பாக்குறீங்க, நான் என்ன கொலை குத்தமாடா பண்ண போறேன், வெறும் கேள்விதானடா கேட்க போறேன், இந்த மாதிரி பேர் வச்சு நிறைய பேர் இருக்கலாமேடா, எனக்கும் சந்தேகம் வரதுல சகஜம் தானே அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஜின்னு, ஆமா உங்க டைட்டில் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்பான். ஒருவேளை இது உண்மையான மேஜோங் ஹாக்காக்கா மேஜோங் ஹாக்கா இல்லாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னுக்கு இன்னமும் ஒரு டவுட் இருக்கும். உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே ஸ்வாட் செயின்ட் அப்படின்பாரு. ஆஹா ஐயையோ உண்மையான ஆளா, உண்மையான ஆளுக்கிட்டயா இவ்வளோ நேரம் நான் மரியாதையே இல்லாம பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவர் என்னமோ யோ படி அப்புறமா வந்து நம்ம எல்லாத்தையும் பாத்துக்கலாம் ஓகேவா ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி இவன் மேல தோல் மேல கை போட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப இந்த ஒரு டார்க் மேஜிக் சர்க்கிள் வந்து ஓப்பன் ஆகி இந்த பிளட் லார்டும் வந்து உள்ள போனால அவன் டெலிபோர்ட் ஆகி வேற ஒரு இடத்துக்கு வந்திருப்பான். இந்த இடத்துல ஒரு அஞ்சு பேர் உட்கார்ந்து நிறைய மந்திரங்களை நிறைய என்சாட்மெண்ட்ஸை சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. அதுக்கு நடுவுல இருந்து இவன் வருவான். இவன் வந்த உடனே இவனை பார்த்துட்டு அங்க இருக்கிற ஒருத்தன், கிரீன் ஜேட் ரூயே நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்களா, நீங்க உங்க மிஷன்ல சக்சஸ் சக்சஸ்ஃபுல் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவான். கங்க்ராச்சுலேஷன் சொன்ன உடனே இவனுக்கு கோவம் வந்து அவனோட தலையை வெட்டிடுவான். வெட்டிட்டு இவனை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது போடுங்க அப்படின்னு சொல்லிடுவான். இவன் இந்த ஒரு நிலைமையில வந்திருக்கும் போது இவனை பார்த்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொன்ன உடனே அவனுக்கு கோவம் வந்துடும். இப்ப அந்த மிச்சம் இருக்கிற ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பிளட் லார்டை குணப்படுத்தணுன்றதுக்காக இன்னும் நிறைய மேஜிக் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ பண்ண பண்ண இவனோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டே வரும். அந்த வெட்டின கையெல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கும். இப்ப இவன் இந்த பிளட் லார்ட் யோசிப்பான், ஸ்வாட் செயின்ட், ஃபயர் கிங், சியோங் புங், அப்புறம் இந்த ஜின் தேக்யுங், இவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். நீங்க எல்லாரும் நீ கண்டிப்பா என் கையால தான் சாக போறீங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த அவமானத்தை அவனால ஏத்துக்கவே முடியல. இப்ப எல்லா பக்கமும் இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட சேர்த்து நிறைய ரூமர்ஸும் பரவ ஆரம்பிக்கும். டீமனிக் கல்ட் வந்துட்டானுங்க அப்படின்னு ஒரு சில பேரும், இன்னொரு சில பேரு அதையே பெரிய பெரிய விஷயமாவும் எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஏன் ஹெவன்லி டீமனே இறங்கி வ வரப்போறானோ அப்படின்னு சொல்லி நிறைய ரூமர்ஸ் எல்லாம் பரவ ஆரம்பிக்கும். இப்ப நம்மளுக்கு நம்ம ஜின்னையும் மூஜினையும் காட்டுவாங்க. நம்ம மூஜின்னு நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான், கவலைப்படாதீங்க, அங்க நடந்ததை நினைச்சு நானும் ஃபர்ஸ்ட் ஷாக்ல தான் இருந்தேன், அப்புறமா உங்க நியூஸை பத்தி கேள்விப்பட்டேனா அப்ப சந்தோஷமாயிட்டேன்பா. சந்தோஷமாயிட்டியா ஏன் அப்படின்னு கேட்பானா. என்ன ஏன், அதுதான் எதுக்கு சந்தோஷமான அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்பான். உடனே இந்த மூஜின்னும், அதாங்க இந்த மாதிரி நம்ம கஷ்டம் ஏதாவது வந்துச்சுன்னா அதை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறது நல்லது நல்லது தானே, அது ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லும் போதே அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஏண்டா இங்க நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு அது சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா? நீ என் ப்ரெஷரை ஏத்திக்கிட்டு இருக்கடா, ஏற்கனவே நான் நல்ல மூட்ல இல்ல, இதுல நீ உன் மூஞ்சிய காட்டி அந்த மூணு மூளை மூக்க வச்சுட்டு என்னைய வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கியா, இருடி உன்னை மண்டையில போட்டு அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவன் மண்டையில போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப இந்த மூஜின் அடியெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவான், இருந்தாலும் என்னால நம்பவே முடியல, இது வெறும் ஒரு நாள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க நடந்த இன்சிடென்ட்லாம் ஒரு நாள் மாதிரியா தெரியுது, நம்ம ஜின்னு கிட்டத்தட்ட இதுலயே ஒரு அஞ்சாறு மாசம் ஓட்டின மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இதுல இருக்கிற பெரிய பிரச்சனையே இது முடிவு கிடையாது, இனிமேதான் இது எல்லாமே ஆரம்பிக்கவே போகுது அப்படின்றது தான் நம்ம ஜின்னுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. இப்ப நம்ம மூஜின் கேட்பான், நேத்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் நடக்கும்போது நீங்களும் அங்கே தானே இருந்தீங்க, அவங்க என்ன கேட்டாங்க, அவங்கள்ட்ட நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னும் அவங்க கிரேட் எல்டர் பத்தியும் இந்த கிரிம்சன் விண்ட் கிளான் பத்தியும் கேட்டாங்க, எனக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாத்தையும் சொன்னேன். அதுவும் இல்லாம அந்த பவர் பர்ஸ்ட் பில்லு அந்த கிரிம்சன் விண்ட் கிளானோட லீடர் யூஸ் பண்ணானே அது டார்க் ஹெவனுக்கு சம்பந்தப்பட்டதான், அதனாலதான் அவங்க அதை பத்தி கேட்டாங்க, நான் அதை பத்தி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வேற ஏதாவது கேட்டாங்களான்னு கேட்கும்போது இல்ல நான் அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்துட்டேன், ஏன்னா அதுக்கப்புறம் அண்ணாத்தையே எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாரு, அதனாலதான் நான் கிளம்பி வந்துட்டேன். அது மட்டும் கிடையாது, ஃபயர் கிங்கை தனியா விடுறப்ப விடுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது, இப்ப அபாட்டும் கிடையாது, அதனாலதான் ஃபயர் கிங்கை பாக்கு பாத்துக்கணுன்றதுக்காக நான் பக்கத்திலே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் சொல்லுவான்.
ஆக்சுவலா நம்ம ஃபயர் கிங் இன்னமும் கண்ணை முழிக்கல, இன்னமும் அவர் தூக்கத்துல தான் இருக்காரு. மேபி கோமால இருக்காரான்னு தெரியல. இப்ப பிசிஷியன் வந்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். அவரு எப்ப எந்திரிப்பாருன்னு சொன்னாரு அப்படின்னு அவர் எதுவும் சொன்னாரான்னு கேட்பான். ஆனா நம்ம மூஜின் சொல்லிடுவான், இல்ல எனக்கு தெரியாது, அவரு அவராலையுமே இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது, அவருக்கே என்ன பண்றதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம இவரை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, கண்டிப்பா அவராவே வந்து சீக்கிரமா எந்திரிச்சுவாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாருன்னு இந்த மூஜின்னு சொல்லுவான். சரி, நான் போனதுக்கு அப்புறம் யாராவது தப்பான ஆளுங்க, சந்தேகப்படுற மாதிரி ஆளுங்க வந்தாங்களா அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும்போது, நீங்க தப்பான ஆளை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, யாரை பார்த்து சந்தேகப்படுறீங்க, யார் வேலையில உங்களுக்கு சந்தேகம் வருது, என் வேலையிலையா, நான் யாருன்றதை மறந்துட்டீங்களா என்ன, நான் தான் இந்த ஜின் ஸ்குவாடு, ஜின் டிராகன் ஸ்குவாடோட வைஸ் கமாண்டர் ஹியூக் மூஜின் அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு ஓஹோ அப்படியா அப்படின்னு என்ன ரியாக்ஷன் இது, நீங்க இந்த ஜின் டிராகன் ஸ்குவாடையே அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா, don't underestimate the power of a common man, இந்த மாதிரியான டயலாக்லாம் நீங்க கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஹியூக் மூஜினுக்கு உடனே கோவம் வந்துடும். அவன் கோவத்துல கத்த ஆரம்பிச்சோனே நம்ம ஜின்னு, டேய் அமைதியாயிரு, நீ கத்துறதுனால ஃபயர் கிங் எந்திரிச்சிட போறாரு அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவரு எந்திரிச்சா நல்லது தானே லீடர் அப்படின்னு கேட்பான். அதுவும் சரிதான். சரி இருந்தாலும் நான் ஜின் டிராகன் ஸ்குவாடை அப்படிலாம் வந்து அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணலை, அதுல இருக்கிறவங்க எல்லாருமே எங்க இருக்கிற ஆளுங்க, அதே நேரத்துல டேலண்டடானவங்களும் கூட. நேற்று ஷாவ்லின் டெம்பிள்லையும் நிறைய டீமனிக் கல்ட்டோட சேர்ந்து இவனுங்களும் சண்டை போட்டிருக்கானுங்க. அதாவது டீமனிக் கல்ட்டுக்கு எதிராக சண்டை போட்டிருக்கானுங்க. அதே மாதிரி இந்த ஜின் டிராகன் ஸ்குவாடை சேர்ந்த ஆளுங்க தான் அந்த அன்னேம்டுன்னு ஒருத்தர் இருந்தான்ல, அந்த நல்லா மஸ்குலரான ஒரு மாங்கு, அந்த மாங்கையும் காப்பாத்தினது, அந்த டிசிபிள் மாங்கையும் காப்பாத்தினது இவனுங்க தானா. இவனுங்க தான் அந்த கேவுக்குள்ள போயிட்டு அவனையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கானுங்க. அவனுங்க எல்லாரும் ரொம்ப ஸ்மார்ட்டு, அதே நேரத்துல லாயலும் கூட. ஆனா இவனுங்களுக்குள்ள ஒரே ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம ஜின்னு சொல்லுவான். பிரச்சனையா சொல்லுங்க நான் பாத்துக்கிறேன்னு, நீ தானே ராசா இந்தா பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு அந்த கோல்டன் மாஸ்கை எடுத்து வைப்பாரு. இப்ப தெரியுதா ராசாவுக்கு பிரச்சனை என்னன்னு? தெரிஞ்சிருக்குமே, பிரச்சனையே நீ தாண்டா, நீ தாண்டா பிரச்சனையே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொன்னோனே தான் இது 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 உங்களுக்கு எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னு, இல்ல எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு டவுட் இருந்துச்சு, இந்த எலி எதுக்கு ஜட்டியோட என் பின்னாடியே ஓடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. நீ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருந்தே என் பின்னாடியே தொங்கிக்கிட்டு இருந்த, என்னடா இதெல்லாம் நீ பண்ண மாட்டியேன்னு யோசிச்சேன். ஆனா நீ இங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் தெரியுமா, ஒரே நாள்ல எக்கச்சக்க காசை சம்பாரிச்சு அது எல்லாத்தையும் ஒரே நாள்ல தோத்துட்டு வந்த தெரியுமா, உண்மையிலே நீ ரொம்ப ஃபேமஸ்டா, நீ உன்னோட சபார்டினேட்ஸை நல்லா பாத்துக்கிருவேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ என்ன பண்ணியிருக்க, அவனுங்க எல்லாரும் நைட்டும் பகலுமா இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி காட் டியூட்டி பார்த்துருக்கானுங்க. சாரு போயிட்டு கேம்பிளிங் விளையாண்டுட்டு வந்திருக்கீங்க, கேம்பிளிங் என்ன பண்றது சார அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம மூஜினும் அது வந்து அது அது வந்து வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே, நாம் ஒருவத ஒரு தடவை தானே வாழ போறோம் அப்படின்ற மாதிரி பட டைலாக்லாம் சொல்லுவாரு. பட டைலாக் பேசுற இரு, உன் வாழ்க்கைய ஒரு தடவைய இன்னைக்கே முடிச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்து இவனை போட்டு வெளுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அடிக்கலான்னு போவானா, அப்படியே கையை இறக்கிடுவான். ஆட இன்னொரு ஒரு பைத்தியம் வந்துருச்சா, எங்க இருந்துடா வரீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு அப்படியே பின்னாடி பார்ப்பான். பார்த்தா ஜன்னல்ல வந்துட்டு நம்ம ஜாங் ரிச்சு, அதாவது நம்ம ஸ்வாட் செயின்ட் உட்கார்ந்துருப்பாரு. உடனே யோ படி வா போய் பேசலாம் அப்படின்மா. பட்டியா பட்டி, இந்த ஒரு தொல்லை வேற வந்துருச்சே அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த இடத்துல அப்படியே சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி கூட்டிட்டு போய் நம்ம ஸ்வாட் செயின்ட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. முதல்ல நம்ம ஸ்வாட் செயின்ட்டு இவன் கிட்ட நன்றி சொல்லிக்கிடுவாரு. ஏன்னா சியோங் புங்குக்கு ஆரம்பத்துல இருந்தே நம்ம ஜின்னு உதவி செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு இவர் நினைப்பாரு. ஏன்னா நம்ம சியோங் புங்கு இவனை சேவியர் சேவியர்னு கூப்பிடுறான்ல, ஆனா அவன் எதுக்காக உண்மையிலே சேவியர்னு கூப்பிடுறான்னு இந்த ஸ்வாட் செயின்ட்டுக்கு தெரியாது. இருந்தாலும் அப்படி கூப்பிடுறதுனாலயே கண்டிப்பா நம்ம ஜின்னு ஏதோ ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அவன்கிட்ட வெறும் சாக்லேட்டு தானே கொடுத்தோம், சாக்லேட்டு கூட இல்லை, ஏதோ ஒரு கேண்டி கொடுத்தோம், அதுக்கு தான் அவன் சேவியர்னு கூப்பிடுறான், பரவாயில்ல அதை சொல்லாம இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நம்ம ஜின்னும் அமைதியா இருந்துக்கிடுவான். இப்போ உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், சியோங் புங் எப்படி இருக்கான் அப்படின்னு. அவன் மூவ் பண்ற அளவுக்கு ஓரளவு நல்லாவே ஹீல் ஆயிட்டான். இருந்தாலும் அவன் உன்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் தான் அவனை சமாளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. சமாளிச்சிட்டீங்களா, எப்படி சமாளிச்சிங்கன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் எந்திரிச்சோடனே அவனுக்கு டம்பிளிங்ஸ் கொடுத்தேன், அதை சாப்பிட்டுட்டு அவன் அங்கேயே இருந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. அட இவனை இப்படியும் சமாளிக்கலாமா, இது தெரியாம போச்சேப்பா எனக்கு. இருந்தாலும் இவர் தான் இருபது வருஷம் வளர்த்துருக்காரு, கண்டிப்பா இவருக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னுக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கும், அது ஃபயர் கிங்கை பத்தி. ஃபயர் கிங் ஏன் இன்னமும் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வாட் சைன்ட்டை பார்த்து கேட்பான். ஒருவேளை அவர் எந்திரிக்காமையே போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னுக்கு ஒரு டவுட் இருக்கும். உடனே இந்த ஸ்வாட் சைன்ட்டும் கேட்பாரு, ஆமா அந்த டாக்டர் என்ன சொன்னார் அப்படின்னு. எது, இந்த முள்ளமன்றிக்கு மூக்கு சத்த மாதிரி ஒருத்தன் வந்தானே அந்த ஆளா? அந்த ஆளு பெரிய ஃப்ராடுங்க, அந்த ஆளு ஒண்ணுமே பண்ணலங்க, வந்த உடனே ஃபயர் கிங்கை ஃபுல்லா கூட பார்க்கல, சும்மா பார்த்தான், பார்த்துட்டு இதெல்லாம் என்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் இதே பண்றதுக்குன்னே இந்த தமிழ் சினிமாலாம் நிறைய பேர் இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு டாக்டரா தாங்க இந்த ஆளு நடந்துக்கிட்டான், இவன்ட்ட நிறைய காசு கொடுத்துருந்தா அநேகமா ஃபயர் கிங்கை காப்பாத்திருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே இவர் சொல்லுவாரு, இல்லையே அவர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டாக்டர் ஆச்சே, அது மாதிரி அதே மாதிரி கை கைராசியான டாக்டரும் கூட, அப்படி இருக்கிறவரே வந்து இதை சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே தான் நம்ம ஜின்னு அச்சச்சோ அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி ஃபயர் கிங்கை காப்பாற்றவே முடியாதா அப்படின்னு கேட்பானா. சச்ச சச்ச நான் அப்படி சொல்லல, ஒருவேளை ஃபயர் கிங்கோட உயிருக்கு ஆபத்து இருந்துச்சுன்னா அந்த டாக்டர் அப்படியெல்லாம் அப்படியே திரும்பி போயிருக்க மாட்டாரு, கண்டிப்பா ஏதாவது பார்த்திருப்பாரு. அப்படின்னா ஃபயர் கிங்கோட உயிருக்கு ஆபத்து இல்லை, கண்டிப்பா சீக்கிரமாவே எந்திரிச்சிருவாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. இப்ப இந்த டார்க் ஹெவனை பத்தி கேட்பாரு.
நேற்று மீட்டிங் நடந்துச்சுல, அந்த எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங், அதுல எல்லாரும் பேசினாங்கல்ல, அவங்க பேசினதுல முக்காவாசி அசம்ஷன்ஸ் மட்டும்தான். உண்மையிலேயே டார்க் ஹெவன் எப்படிப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன், எதுக்காக அவனுங்க திரும்பி இந்த மாதிரி வந்திருக்கானுங்க, அவனுங்க எப்படி டீமனிக் ஆர்ட்ஸை யூஸ் பண்றானுங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை பத்தியுமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இவங்கள்ட்ட கிடையாது. அதுலேயும் முக்கியமா அந்த யூம்ஹோ, அப்புறம் அந்த ஹான்சோ, அதோட சேர்ந்து அந்த இன்னொருத்தன் வந்தானே அந்த பிளட் லார்ட், இவங்க எல்லாருமே உண்மையிலே ஸ்ட்ராங்கஸ்டா இருக்காங்க. அதுலயும் அந்த பிளட் லார்ட் கிட்ட ரீஜெனரேஷன் அது இதுன்னு எக்கச்சக்க டீமனிக் ஆர்ட்ஸ்க்கான எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸுமே இருந்துச்சு. இது எல்லாத்தையும் அவனுங்க எங்க இருந்து எடுத்துட்டு வந்தானுங்க? இது எல்லாத்தையும் பார்க்கும்போது டீமனிக் கல்ட் மாதிரி தெரியுது, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கானுங்க. டீமனிக் கல்ட்டை விட ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கானுங்க. அதுலயும் முக்கியமா செத்தவனுங்களை கொண்டு வந்து வெடிக்க வச்சானுங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டார்க்கரான ஸ்ட்ரேஞ்சரான மேஜிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவாரு. ஆனா இது எல்லாத்த விட ஒரு பெரிய மிஸ்ட்ரி, கடைசியா அவன் மறைஞ்சு போனப்ப அவன் ஒன்னு யூஸ் பண்ணால அந்த ஒரு விஷயம்தான். அதை இது வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில தானே பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வாட் சைன் சொல்லுவாரு. நம்ம ஜின் யோசிப்பான், ஒரு ஸ்பெல், அதுவும் டெலிபோர்டேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மேஜிக் சர்க்கிள், இது முரிம்லையா, ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, எங்கேயோ ஏதோ ஒன்று இடிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஸ்வாட் சைன் சொல்லுவாரு, இங்க எல்லாருமே நிறைய ஒப்பீனியன்ஸ் கொடுத்தாங்க, இதுல நிறைய பேர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த டார்க் ஹெவன்ஸ்ல நிறைய பேர் இருந்து அவங்க எல்லாரும் இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்பெல்ஸ் யூஸ் பண்ணாங்கன்னா அது உண்மையிலே ஒரு பெரிய பிரச்சனை. அதுலயும் முக்கியமான விஷயம், எதுக்கு அவங்களுக்கு கிரீன் ஜே ட்ரூயி தேவைப்பட்டிருக்கு, அதுக்கு உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அது ஷாவ்லினோட சிம்பல் அப்படின்றதுனால அதை எடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லுவான். இல்ல, ஷாவ்லினோட சிம்பலை ஒருவேளை அவங்கள்ட்ட இருந்து பறிக்கணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அதை உடைச்சா மட்டும் போதும், அதை எதுக்காக எடுத்துட்டு போகணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நம்ம ஜின்னும் இல்ல எனக்கு தெரியலங்க, முதல்ல அந்த கிரீன் ஜே ட்ரூயை வச்சு என்ன பண்ண முடியும்னே எனக்கு தெரியல, அதுக்கு என்ன பவர்ஸா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு சொல்லுவான். நீ சொல்றதும் கரெக்ட் தான், மத்தவங்களும் இதே விஷயத்த தான் யோசிச்சாங்க, ஆனா இதுல ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மட்டும் ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. சரி, இது எல்லாத்தையும் எதுக்காக நான் ஓன்ட்ட சொல்றேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. நம்ம ஜின்னு தெரியாதுன்றவான். கிங் தர்மா அவரு சாக போறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு போல, அதனாலதான் எனக்காக ஒரு மெசேஜை விட்டுட்டு போயிருக்காரு. அதாவது நீ தான் அந்த மார்னிங் ஸ்டார், இந்த டார்க்னஸை இந்த உலகத்துல இருந்து விரட்ட போற அந்த ஒரு மார்னிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாரு. ஆஹ் நானா ஸ்டார்னா நான் தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நீ ஏன் யோ ஏன் தெரியுமா இங்க இருக்கிறதுலயே நீ ஏன் யோசிச்சு பாரு, நீ தான் மோஸ்ட் டேலண்டட் ஜீனியஸ், நான் பார்த்ததுலேயே ஒரு பெரிய ஜீனியஸ் நீ, ஓ அளவுக்கு டேலண்டடான ஆளு ஓ வயசுல யாராவது இங்க இருக்காங்களான்னு பாரு அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னு அதான் சியோங் புங் இருக்கானே அப்படின் போது, ஆ ஆமா ஆமா அவன் இருக்கானா, அவன் வந்துட்டு பீக் லெவலுக்கு வந்து அவன் பதினெட்டு வயசுலேயே போயிட்டான், எனக்கு தெரிஞ்சு நீயும் அதை பண்ணியிருப்ப தானே அப்படின்னு கேட்கும்போது, பதினெட்டு வயசுலையா பீக் லெவலா, பீக் லெவல் என்ன பீக் லெவலு, குடிச்சிட்டு ரோட்லலாம் நான் உளுந்து கடந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லுவானா. இவர் யோசிச்சுட்டு, என் பேரை வந்து கொஞ்சம் திறமசாலி தான், அதுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சைட்ல பார்த்து சொல்லுவாரு. நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு கோவமா கிளம்பிடுவான். இந்த ஆள்கிட்ட பேசினாலேயே என் சோசியல் எனர்ஜியெல்லாம் அப்படியே இந்த ஆள் எடுத்துட்டு போயிடுறாரு. சை, இந்த ஆள்கிட்ட வாயே கொடுக்கக்கூடாது, நம்ம அப்படிக்கா போவோம்னு சொல்லி நம்ம ஜின்னும் போயிடுவான். இப்ப நம்ம ஜின்னு உள்ள போனோடனே பார்ப்பான். பார்த்தா நம்ம மூஜின்னு அங்கேயே நின்றுகிட்டு இருப்பான். ஆஹ் இப்படிதான் நீ வந்து உண்மையிலே ஒரு காட் வேலை பார்க்கணும், இப்ப வெளியே போ அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம மூஜினை பார்த்து நம்ம ஜின் சொல்லுவான், சாரு வெளில போறதுக்கு முன்னாடி அந்த கோல்டன் மாஸ்கை டேபிள்ல வச்சுட்டு போங்க அப்படின்னு. உடனே நம்ம மூஜின்னு டக்குன்னு பயந்து போய், ப்ளீஸ் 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 அந்த கோல்டன் மாஸ்கை மட்டும் விட்டுருங்களே, அதுக்காக நிறைய கடன்லாம் வாங்கியிருக்கேன். ஓஹோ சார் கடன்லாம் வாங்கியிருக்கீங்களா, ஆஹா பாத்துக்கிறேன், நீ எப்படி நடந்துக்கிறன்றதை பொறுத்து அதை கொடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்றேன் அப்படின்றவான். ஏங்க அப்படின்னா என்கிட்ட கொடுக்க போறீங்களான்னு கேட்கும்போது, இப்ப நான் தூங்க போறேன், யாரையும் வரவிடாத, என் அண்ணாத்தைய கூட வரவிடாத, அதுவும் நாளைக்கு காலையில வரைக்கும் நீ யாரையும் வர வரவிடக்கூடாது, அதை உன்னால ஏத்துக்க முடியுமா, அதை நீ பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்பான். நாளைக்கு காலையில வரைக்கும் தானேங்க, கவலைப்படாதீங்க, என் உயிரை கொடுத்தாவது இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூஜினும் முடிவு பண்ணுவான். அப்படி பண்ணா மட்டும்தான் நம்ம ஜின்னு அந்த கோல்டன் மாஸ்கை தரேன்னு சொல்லியிருப்பான் போல. அதனாலதான் நம்ம மூஜினும் இதை உயிரை கொடுத்தாவது பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியோட போய் அப்படியே காடு வேலை பார்ப்பாரு. இப்ப நம்ம ஜின்னு கடைசியா ஒரு தடவை ஃபயர் கிங்கை பாத்துக்கிடுவான். பார்த்துட்டு அவனும் வந்து படுக்கிறதுக்காக வந்துடுவான். எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிப்பான். இப்போ நம்ம ஜின்னு லாக் அவுட் பண்ண போறான். ஆக்சுவலா நம்ம ஜின்னு இந்த முரிம் வேர்ல்டுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது. ஒன்றரை வருஷமா இந்த முரிம் வேர்ல்டுக்குள்ளே சுத்திக்கிட்டு இருந்தான். இப்ப மறுபடியும் தன்னோட ரியல் லைஃப்ல போறதுக்காக நம்ம ஜின்னும் லாக் அவுட் பண்ணிட்டு வெளில போறான். இப்ப வெளில போனோடனே நம்ம ஜின்னு கண்ணை ஓப்பன் பண்ணுவானா, பார்த்தா நாலு கண்ணு நம்ம ஜின்னு முன்னாடி வந்து நிற்கும். அப்படியே கொட்டை கொட்டை முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். டக்குன்னு நம்ம ஜின்னு எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே அவங்க அம்மாவும் தங்கச்சியும் அப்பாலிக்கா போய் விழுந்துருவாங்க. உடனே நம்ம ஜின்னு, என்னாச்சு, எதுக்கு இப்படி பக்கத்துல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மனுஷன் தூங்கக்கூடாதா அப்படின்னு கேட்பான். இவனை உடனே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு, தூங்குறதா தூங்குறது, டேய் நீ ரெண்டு நாளா தூங்கிக்கிட்டு இருக்கடா, நாற்பத்தெட்டு மணி நேரமா தூங்கிக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் மனுஷனாடா, உனக்காக ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிடலான்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோடா அப்படின்னு சொல்லிட்டு இவனை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா நம்மாலு ரெண்டு நாள், அதாவது நானூத்தி எண்பது நாள் முறியும்லே இருந்திருக்கான், கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல.
சொல்லப்போனா ஒரு வருஷத்துக்கு நம்ம ஃபயர் கிங் கூட இருந்தான். அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு மாசம் அவன் தனியா இருந்தான்ல, அதனாலயே இத்தனை நாள் ஆயிடுச்சு. நம்ம ஜின்னு வெளிலையே வராம இத்தனை நாளை ஓட்டிட்டான். இப்ப நம்மளுக்கு ஒரு கேட்டை காட்டுவாங்க. ஸோ இந்த ஒரு கேட்குள்ள ஒரு கோலம், அதுவும் ஒரு ஏ ரேங்க் கோலம் மாஸ்டரை ஹண்ட் பண்றதுக்காக நிறைய பேர் சுத்தி நின்று பிளான் போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு மாதிரி பயமா இருக்கும். இதை எப்படி நம்மளால பண்ண முடியும், ஒரு ஏ ரேங்க் மேன் மான்ஸ்டரை நம்மளால சமாளிக்க முடியுமான்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், ரொம்ப பயப்படாதீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு காலம் மான்ஸ்டர் உண்மையிலேயே ஸ்ட்ராங்கான ஒன்று தான், ஆனா அதே நேரத்துல ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஒன்று. ஸோ நீங்க அதோட கோரை கண்டுபிடிச்சு அதை மட்டும் உடச்சிட்டீங்கனாலே போதும், அதுக்கு பிளான்க்கு ஏற்ற மாதிரி நீங்க போங்க, மற்ற எல்லாத்தையும் நீங்களே பாத்துக்கிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. யாருன்னு பார்த்தா நம்ம லீடர் சோய் தான். இப்ப இந்த ஒரு ஏ ரேங்க் மான்ஸ்டரும் இவங்க போடுற சத்தத்தை பார்த்துட்டு இவங்க பக்கம் வர ஆரம்பிச்சிரும். இப்ப எல்லாரும் ரெடியா இருப்பாங்க. இப்ப இந்த சாங் பொண்ணு இருக்குல்ல, அது இங்க இருக்கிற எல்லா ஹண்டர்ஸ்க்கும் தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி பிளெஸிங் கொடுக்கும். அதாவது பிளெஸிங்ன்றது என்னன்னா மேஜிக்கை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு பவர் மாதிரி ஒன்று கொடுக்கறது, ஒரு சின்ன பஃப் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்த இந்த பொண்ணு எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு, என்ன என்னைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன இது எல்லாத்தையும் சொர்க்கத்துல அடுத்து கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, செத்துருவோம், போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லும். உடனே அந்த காலம் இருக்குல்ல, அப்ப அந்த ஸ்டோன் காலம் ரொம்ப பக்கத்துல வந்துரும். உடனே பக்கத்துல வந்தோடனே ஒரு மரத்தை புடுங்கி இவங்க மேல அப்படியே வீசும். அடுத்து இந்த ஒரு மரத்தை தடுக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம பட்லர் கிம்மு தான். அவரு இந்த ஒரு மரம் இவங்க பக்கத்துல வர்றதுக்கு முன்னாடியே பொசுக்கிடுவாரு. இப்ப இவங்களை பார்த்து சொல்லுவாரு, நான் இந்த ஒரு தடவை இதை உங்களுக்காக பிளாக் பண்ணிட்டேன், ஆனா இதுல செகண்ட் டைம்னு ஒண்ணு இருக்காது. நீங்க எங்க கிட்ட இருந்து ஹெல்ப் எடுத்துக்கிட்டே இருந்தா கண்டிப்பா உங்களை வளர்த்துக்க முடியாது, அதனால நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. இப்ப இவங்க எல்லாரும் முன்னாடி போய் நிக்கிறது நம்ம ஹண்டர் இம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் ஒத்துமையா இருங்க, டேங்க்ஸ் எல்லாம் முன்னாடி வாங்க, அடுத்து எல்லாரும் பின்னாடி வாங்க, ஃபார்மேஷன் ஃபார்மேஷன் சொல்லிட்டு எல்லாரையும் வச்சு கரெக்டா இந்த காலமா சண்டை போடுவாரு. ஸோ நம்ம ஹண்டர் இம் வழி வழிநடத்தி கொண்டு போன இந்த ஒரு ஸ்டோன் காலம்கான அட்டாக்ல இந்த எல்லா ஹண்டர்ஸும் சேர்ந்து இந்த ஒரு ஸ்டோன் காலமை கொன்றுவாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஒரு ஏ ரேங்க் மான்ஸ்டர், அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஏ ரேங்க் மான்ஸ்டரை இவங்க எல்லாரும் சேர்ந்து கொல்லுவோன்னு அவங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரியான ஒரு விஷயத்த கொல்றதே ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி அவங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இவங்க எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா, டக்குன்னு பார்த்தா அந்த இடமே அதிர ஆரம்பிச்சிரும். என்னது இது, ஏதோ ஒண்ணு வருது, ஐயோ இன்னொன்னு ஒண்ணு வந்துருச்சா, ஏ எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, எங்க இருக்கு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே பதட்டம் ஆயிடுவானுங்க. அப்போ ஒருத்தன் சொல்லுவான், அங்க பாருங்க அப்படின்னு. அங்க திரும்பி பார்த்தா ஸ்டோன் காலம்ஸ் இல்ல, இந்த தடவை அயன் காலம்ஸ் வரும். எல்லாம் இரும்பு காலம்ஸா அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்குங்க. இப்போ உடனே அங்கிருந்து ஒரு ஹண்டர் கேட்பாரு, கேப்டன் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா நாங்க எல்லாரும் கண்டிப்பா செத்துருவோம் அப்படின்னு. உடனே அவரு அமைதியா இருப்பாரு, நம்மளாம் ஹெல்ப் பண்ண தேவையில்ல, அங்க பாருங்க அப்படின்னு. பார்த்தா அந்த அயன் காலம்ஸ் இருக்குல்ல, அதுல முன்னாடி வந்துகிட்டு இருந்தது டக்குன்னு அப்படியே பாதியா போகும். ஒண்ணு மட்டும் கிடையாது, அடுத்து அங்க இருக்கிறது எல்லாம் பீஸ் பீஸா போயிடும். இந்த பீசஸ்க்கு நடுவுல அப்படியே ஏர்ல ஸ்பியரை கையில வச்சுக்கிட்டு ஒருத்தன் கெத்தா பறந்துகிட்டு இருப்பான், நம்ம ஜின் தேக்கியும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஓட விட்டு அடிக்கிறது உண்மையிலே நல்லாதான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்மளுக்கு அப்படியே கம்ப்ளீட்டா வேற ஒரு இடத்த காட்டுவாங்க. இங்க ஒரு கார்ல ஒருத்தர் உட்கார்ந்து போயிட்டு இருப்பாரு. நல்லா பெரிய கார் போல. இவர் உடனே தன்னோட டேப்ல அதுல நிறைய போட்டோஸ்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஃபர்ஸ்ட் அதுல ஸ்டார் கில்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கில்டை பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அந்த கில்டோட மெம்பர்ஸோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் பார்ப்பாரு. ஸ்டார் கில்டுன்றது நம்ம ஜின்னை கொல்றதுக்காக ஒருத்தன் வந்தான்ல, நம்ம ஜின்னோட ஃபேவரட்டான ஹண்டர், அந்த கில்டை பத்தின இன்ஃபர்மேஷனை ஃபர்ஸ்ட் பார்ப்பாரு. ரெண்டாவது பீஸ் கில்டை பத்தின இன்ஃபர்மேஷனை பார்ப்பாரு. பார்த்துட்டு கடைசியா டீம் லீடர் சோயோட இன்ஃபர்மேஷனை மட்டும் பார்ப்பாரு. இது எல்லாத்தையும் பார்த்து முடிக்கிறவரு, ச்சே எரிச்சலா இருக்கு இதை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லுவாரு. இத்தோட இதை கட் பண்றாங்க. இவர் யாரு? இவர் எதுக்காக நம்ம பீஸ் கில்டோட இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்து இப்படி எரிச்சலாகணும்? இவருக்கும் நம்ம டீம் லீடர் சோய்க்கும் அப்படி என்ன சம்பந்தம்? இது எல்லா கேள்விக்கான பதிலையும் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கொசாய்மஸ். அதுவும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. நிறைய பேர் இது எப்ப முடிய போகுது, அதாவது இன்னும் எத்தனை சாப்டர்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒரு முப்பது சாப்டர்ஸ் இருக்கும். மினிமம் ஒரு பத்து வீடியோவுக்கு இந்த ஒரு முரிம் லாகின் போகும். அதுக்கப்புறம் வேற ஒரு மான்வாவுக்கு நம்ம ஷிஃப்ட் ஆயிடுவோம். So stay tuned guys.